நம்ம மதிஷா பத்திரானாக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு காயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம csk மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி வாங்க, அவருக்கு அப்படி என்ன ஆச்சு, எப்போ திரும்ப வருவாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச csk வர்சஸ் எஸ்ஆர்எஸ் மேட்ச்ல தாங்க இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. மேட்சை பொறுத்த வரைக்கும் எழுபத்தெட்டு ரன் வித்தியாசத்துல நேற்று மேட்சே நம்ம csk டீம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நம்ம மதிஷா பத்திரானாக்கு வந்து ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. நேற்றைய மேட்ச்லுமே ரெண்டு முக்கியமான விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாருங்க. இதுல ஒரு விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஏடம் மார்க்ராமோட விக்கெட்டுங்க. நார்மலாவே நம்ம பத்திரானா வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஓவருக்கு அப்புறம் தாங்க பவுலிங் போட வருவாரு. நேற்று அதை மாதிரி தான் வந்தாரு. ஆனால் வந்து ரெண்டு ஓவர் மட்டும் தாங்க போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பெவிலியன் வந்து போயிட்டாரு. நார்மலா பதினெட்டு அண்ட் இருபதாவது ஓவர் நம்ம பத்திரானா தாங்க போடுவாரு. ஆனா நேத்தி வந்து பாத்தீங்கன்னா உள்ள போனவர் திரும்ப வரவே இல்லைங்க. ஸோ நேத்திய மேட்ச் பொறுத்த வரைக்கும் நிறைய விக்கெட்ஸ் எடுத்ததுனால நம்ம பத்திரானா இல்லாதது வந்து பெருசா தெரியலங்க. ஒருவேளை க்ளோஸா போயிருந்துச்சு அப்படின்னா பெரிய லாஸா இருந்திருக்கும். அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இப்பதாங்க அறிவிச்சிருக்காங்க. அதாவது நம்ம பத்திரானாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடையில தசைப்பிடிப்பு ஏற்பட்ட காரணத்தினால தான் நேற்று வந்து உள்ள போனாரு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த அளவுக்கு பெரிய காயெல்லாம் இல்ல, கண்டிப்பா அடுத்த மேட்ச்ல திரும்ப வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நம்ம பத்திரானா மட்டும் அடுத்த மேட்ச்ல ப்ளே பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நம்ம csk டீம் போலிங் வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும். ஒருவேளை அடுத்த மேட்ச்ல பத்திரானா ப்ளே பண்ணல அப்படின்னா அவரோட இடத்துல எந்த பவுலரை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.